வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ஜீவாவின் மூலமாக முத்துவிற்கு எல்லா தகவலும் தெரிய வந்துடுது. இது தெரிய வந்த உடனே முத்து ரொம்பவே ஷாக்காகிறாரு. மேடம் இது உண்மைதானா அப்படின்னு கேட்குறாங்க. முத்து, இது எல்லாமே உண்மைதான். ஆனால் அந்த மனோஜ் உங்கள் அண்ணன் எனக்கு சத்தியமாக தெரியாது. இல்லைன்னா நான் உங்கள் இடத்துல நான் சொல்லியிருக்க மாட்டேன். அதை நான் வேறு மாதிரி தான் டீல் பண்ணியிருப்பேன். எனக்கு மனோஜ் மேலே ஏகப்பட்ட கோபம் இருந்துச்சு. ஆனால் உங்கள் அண்ணன் அப்படின்னு தெரிஞ்சோன்னே சரி போனால் போயிட்டு போகிறாரு அப்படின்னு நான் விட்டுறேன். நான் வந்து அவரை ஏமாற்றி தான் அந்த இருபத்தேழு லட்ச ரூபாயை எடுத்துகிட்டு போனேன். அது நான் இல்லைன்னு நான் எப்போவுமே மறுக்கலை, இதுதான் உண்மை. ஆனால் அந்த பணம் நல்லா எனக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கு, நிறைய வகையில் எனக்கு உதவிகரமாக இருந்திருக்கு. அதை வச்சு தான் இன்றைக்கி நான் முன்னேறி வந்திருக்கேன். நன்றி என்றைக்குமே நினைக்கிறேன். உங்கள் அப்பாவுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஆனால் உங்கள் அண்ணன் உண்மையிலே நல்லவர் இல்லை. நீங்கள் வந்து ஷாக் ஆகும்போது உங்கள் அப்பா பணத்தையே வந்து திரும்ப வந்ததே உங்கள் அண்ணன் வீட்டில் சொல்லலை அப்படின்னு எனக்கு தெரிய வருது அப்படிங்கிறாங்க. ஆமாம் மேடம், புதுசாக அவன் ஒரு பர்னிச்சர் கடை ஆரம்பிச்சிருக்கிறான். அந்த கடை வந்து தன்னுடைய மாமனார் பணம் அனுப்பி வச்சது மாதிரி இந்த வீட்டில் சீன் போட்டுட்ருக்கான் அவனும் அவன் மனைவியும். நாங்களும் கூட சரி அவங்க மாமனார் வீட்டிலேருந்து அனுப்பியிருப்பாங்க போல், அவங்க வசதியான ஆட்கள்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிற கோணத்தில் விட்டுட்டோம். இருபத்தேழு லட்ச ரூபாயை என்னாச்சு அப்படின்னு கேட்கும் போதெல்லாம் இன்னும் கிடைக்கல கிடைக்கலன்னு பதில் சொல்லுவான். எங்கள் அப்பாவும் நானும் நம்பிட்டு இருந்தோம். ஆனால் இன்னும் விடவே கூடாது மேடம், நீங்கள் தப்பாக நினைக்கலன்னா அதுக்குள்ளே ஆதாரமாக என் இடத்துல தரலாமா அப்படிங்கிறாங்க. முத்து கண்டிப்பாக தரேன், நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த அங்கிளுக்கு வந்து அந்த பணம் கிடைக்கிற மாதிரி பண்ணுங்கள். அப்படி வந்து அவர் தரமாட்டார் வைக்க மாட்டாருன்னு சொன்னார்னா நான் என்ன உங்களுக்கு ஸ்டெப் எடுத்து அதை வாங்கி தரணுமோ தரேன் அப்படிங்கிறாங்க. மேடம் அவன் ஒரு காமெடி பீஸ் மேடம், நான் நாலு கோடு போட்டாலே தந்துடுவான். ஆனால் இந்த ஆதாரத்தோடு போனால் தான் எங்கள் அம்மா நம்புவாங்க. எங்கள் அம்மா வந்து அவன் மேலே அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சுருக்குறாங்க, நிறைய பாசமும் வச்சுருக்காங்க. அந்த பாசத்தை வந்து நான் வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஆதாரம் எனக்கு அவசியம் மேடம், நீங்கள் தாங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. போனோன்னா அப்பா உன்ட்ட நான் எல்லாத்தையும் பேசணும்பா ஃபஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. டேய் என்ன அப்படிங்கிறாங்க. எப்பா எல்லார்கிட்டையும் நான் கூப்பிட்டு சொல்கிறதுக்கு மட்டும் உன்கிட்ட நான் தனியாக சொல்லிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூப்பிட்டு சொல்கிறாங்க. அப்பா அந்த மாதிரி மனோஜ் வந்து ஒரு பொண்ணுகிட்ட பணம் ஏமா ஏமாந்தாமலப்பா, அந்த பொண்ணு எனக்கு தெரியும்பா அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா, அந்த பொண்ணு எனக்கு யாருன்னு முன்னாடி தெரியாது, இப்போ அவங்க சொல்லி தான் தெரியும். அந்த பணத்தை ஏதோ ஒரு சூழ்நிலையில் மனோஜ்கிட்ட வாங்கிட்டு போயிருக்காங்க. ஆனால் அது ஏமாத்துற மாதிரி கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் திருப்பி கொடுத்துருக்காங்கப்பா, இவன் தான்ப்பா நம்மகிட்ட சொல்லலை அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற, இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறாப்பா. நீ என்ன எது சொன்னாலும் நம்புவப்பா, நான் அம்மா நம்ப மாட்டாங்களாப்பா. அதான்ப்பா அவங்ககிட்ட இருந்து அந்த ஆதாரத்தெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ பாருப்பா, அவங்க செல்லுலேருந்தே அனுப்பியிருக்காங்க பாருப்பா, முப்பது லட்ச ரூபா அக்கௌண்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்கப்பா அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற, இருபத்தி ஏழு லட்ச ரூபா தானடா இவன் ஏமாந்த பணம் அப்படிங்கிறாங்க. எப்பா இருபத்தி ஏழு லட்ச ரூபா தான் ஏமாந்த பணம், இந்த ரெண்டு ஃப்ராடுங்களும் சேர்ந்து யார் இந்த பார்லர் அம்மாவும் மனோஜும் சேர்ந்து மூணு லட்ச ரூபா வட்டி வேணும் அதுக்கு அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்காங்கப்பா.
நான் அது எனக்கு விவரம் தெரியாமல் நானும் அதுக்கு கையெழுத்து போட்டிருக்கேன்பா அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன நடந்துச்சு அப்படிங்கும்போது, சாப்பாடு அந்த மாதிரி ஸ்டேஷனுக்கு போயிருந்தோமா போயிருந்தம்பா, அதை உங்கள்கிட்ட நான் சொல்லலை, மீனா நோ பார்க்கிங்கில் பைக் விட்டுருந்தான்னு சொல்லிட்டு ஒரு ஃபைன் கட்டுற விஷயமா போயிருந்தம்பா, அப்போ தான் நான் சாட்சி கையெழுத்து போட்டிருக்கேன், அதெல்லாம் பின்பு தான் தெரிஞ்சுக்கிட்டேன்பா, அந்த மேடம் சொல்லிட்டாங்க, ஆதாரத்தோடு சொல்கிறாங்க, அதான் வாங்கிட்டு வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன்ப்பா. ஆனால் எல்லார்ட்டையும் இதை வெட்ட வெளிச்சமாகி கண்டிப்பாக வந்து அவன்கிட்ட இருந்த பணத்தை வாங்கி உன்கிட்ட தரணும்பா அப்படிங்கிறாங்க. டேய் முத்து, எல்லாரையும் கூப்பிட்றா, நீ என்ன கூப்பிட்றது நான் கூப்பிட்றேன், ஏய் விஜயா வெளியே வா, ரோகிணி மனோஜ் எல்லோரும் வெளில வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு அண்ணாமலை. அண்ணாமலை ஒரு மாதிரி இருந்து, நீங்கள் என்னங்க ஆச்சு, ஏய் நீங்கள் இவ்வளோ கோவப்பட மாட்டீங்களே அப்படிங்கிறாங்க. கோவப்பட மாட்டேனா, அவ்வளோ கோவத்தை தான் மனோஜ் உண்டு பண்ணியிருக்கான் அப்படிங்கிறாங்க. நான் என்னப்பா உண்டு பண்ணேன், நீங்கள் தான் என்ன கோவத்தை உண்டு பண்ணுறீங்க, பூர்வீக சொத்தை பிரித்து தரனாலும் தர மாட்டேறீங்க, வைக்க மாட்டேறீங்க, நீங்கள் முத்துக்கும் எல்லாருக்கும் தான் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, ரோகிணியும் அவங்க அப்பாவிட்டிருந்து எதுவும் வாங்கி தர மாட்டேக்கா, கடைசியில் நான் தான்ப்பா கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, என்னால் தான் கஷ்டப்படுறியா, இந்த கடன் வாங்க சொல்லாத பூரா நான் தானா அப்படிங்கிறாங்க. நீங்கள் சொல்லப்பா, இந்த வீடு வாங்க நான் தான் இது பண்ணேன், பையன் நல்லா இருந்தா எல்லா அப்பனும் நினைப்பான், நீங்கள் ஏன் அப்படி நினைக்க மாட்டேறீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ மனோஜ்கிட்ட அண்ணாமலை சொல்கிறாரு, நீ நல்லா இருக்குன்னு சொல்லி தான் அந்த இருபத்தேழு லட்சம் தந்தேன் அப்படிங்கிறாங்க. இருபத்தேழு லட்சம் எனக்கு தரலப்பா, இந்த மீனாவை கல்யாணம் முடிச்சா வச்சுக்கோன்னு சொன்னீங்க அப்படிங்கிற. ஆமாடா, நீ கேட்டேன்னா முத்து கொடுத்துருப்பேன், ஆனால் அந்த பணத்தை கொண்டு வந்து ஒரு பொண்ணுகிட்ட ஏமாந்தானே வந்தேன் அப்படிங்கிறாங்க. எப்பா அது ஏமாந்தேன், அந்த பொண்ணு எங்கேயோ கொண்டு போயிட்டா, அவளை கண்டுபிடிக்க முடியல, யார் இது வரைக்கும் பணம் வாங்க முடியல, இல்லைனா தான் அந்த இருபத்தேழு லட்ச ரூபாய் நான் ஏதாவது பண்ணிடுவேனே அப்படிங்கிறாங்க. அவனை முத்து சூப்பராக கை தட்டுறாரு. சூப்பர்ரா சூப்பர்ரா, நீ பயங்கரமாக நடிக்கிறடா, ஆனால் நீங்களாம் சினிமா உலகத்தில் நடிச்சியோ பயங்கரமாக நடிக்கிற ஆயிடுவடா அப்படிங்கிறாங்க. டேய் நான் ஏன்டா நடிக்கணும், உள்ளது தான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி ரைட்டு, பழக்குரல் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. நான் உனக்கு ஒரு செல்லுக்கு ஒன்று அனுப்புகிறேன், உன் செல்லுலேருந்து நீ வந்து நம்ம டிவிக்கு ஒரு கனெக்ஷன் ஒன்று கொடு, அது ரொம்ப தெளிவாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அனுப்புங்க முத்து அப்படிங்கிறாங்க. அனுப்புகிறாங்க. அனுப்புனோடனே இதை எல்லாருமே பாருங்கள், அந்த ஸ்க்ரீன்ஷாட் என்னென்னு தெரியுதா அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. உடனே இங்கே மனோஜுக்கு வேர்த்து பூத்து ஊற்றுது. ஆஹா, ஜீவா அக்கௌண்ட்லேருந்து எனக்கு பணம் அனுப்புகிற ஷிஃப்ட்டில் இவனுக்கு எப்படி கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி முழிக்கிறாங்க. உடனே டேய் இது எப்படி உனக்கு கிடச்சிச்சு அப்படிங்கிறாங்க. இது மட்டும் இல்லை, நீ யார்கிட்ட ஏமாந்தியோ அவங்களே எனக்கு தெரிஞ்சவங்களாக தான் இருந்திருக்கிறாங்க, இன்றைக்கி அவங்க பெரிய கோடீஸ்வரங்களாக இருக்காங்க. சரியா, அப்பாவுடைய பணம் வந்து ஒரு ஆசீர்வாதமான பணம், அந்த பணம் வந்து பல கோடி ரூபா குட்டி போட்டிருக்கு. என்ன அதனுடைய நன்றியாக தான் அந்த தகவலை பூரா எங்கிட்ட கொடுத்துருக்காங்க. சரியா, நீ பெற்ற தகப்பனே ஏமாற்றிக்கிட்டு இன்னும் அந்த பணம் வரலை, ஏமாந்த பணம் போச்சு போச்சு அப்படின்னு இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லி நடிச்சிட்ருக்க. நீ மட்டும் இல்லை, உன் பொண்டாட்டி ஃப்ராடு, இந்த பழக்கம் இந்த பார்லர் அம்மாவும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட எல்லோரும் ஷா ஷாக் ஆகிறாங்க. அப்போ ஸ்ருதி கேட்குறாங்க, ரோகிணி உங்கள் அப்பா அப்போ பணம் அனுப்பலையா? அப்போ அங்கிள் பணத்தை தான் நீங்கள் வந்து பர்னிச்சர் கடை ஆரம்பிச்சுட்டு நீங்கள் பெருசாக பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி உங்கள் வீட்டுக்காரர் காமிச்சிக்கிறாரா? அது எப்படி பண்ணலாம்? அது அங்கிள் பணம் தானே, அங்கிளுக்கு தானே போயிருக்கணும், நீங்கள் எப்படி ஏமாற்றலாம் அப்படிங்கிறாங்க. ரோகிணியால் ஒரு பதில் சொல்ல முடியாமல் முழிக்காங்க. உடனே சொல்லுங்கள் ரோகிணி, பதில் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. பழக்குரல் அது எப்படி பதில் சொல்லும்? சொல்லாது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க. அந்த இருபத்தேழு லட்ச ரூபா மட்டும் இல்லை, அதில் முப்பதுன்னு இருக்கா, அப்பா பணம் இருபத்தி ஏழு, அதுக்கு வட்டியும் முதலும் சேர்த்து வாங்கியிருக்காங்க. ஆ இவங்களை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அந்த ஜீவா மேடம் ஏதோ பண்ண போனாங்க. இவன் இவன் எனக்கு நொன்னே அப்படிங்கிறதுனால அப்படியே விட்டுட்டாங்க. ஆனால் அந்த ஆதாரத்தை பூரா நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி இந்த ஆதாரம் நான் வாங்கலைன்னா அம்மா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, மனோஜுக்கும் முத்துக்கும் பிடிக்காதுங்க, ஏற்கனவே மனோஜ் இவ்வளோ கஷ்டப்பட்டு போயிருக்கான், மேலும் அவனை கஷ்டப்படுத்துறதுக்காக இப்படி பண்ணுறான் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. இப்போ அம்மாவை சொல்ல சொல்லுங்கள் அப்படிங்க. டேய் மனோஜ், முத்து சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறாங்க. உடனே ரவி சொல்கிறாங்க, ஏம்மா அவன் ஆதாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க, இது உண்மை இல்லாமல் என்னதுமா, இன்னும் மனோஜ் நீங்கள் கண்மூடித்தனமாக நம்பிக்கிட்டு இருக்காதுங்க அப்படிங்கிறாங்க. உடனே டேய் மனோஜ் என்னடா பதில் சொல்கிற அப்படிங்கிறாங்க. உடனே இதே இடத்துல நாங்கள் நானும் முத்தம் இருந்தால் நீங்கள் விடுவீங்களாம்மா அப்படின்னு சொல்லி ரவி ஒரு வார்த்தை கேட்குறாரு. கேட்டோடனே ஒரு மாதிரி ஆயிடுறாங்க விஜயா. டேய் மனோஜ், அப்போ நீ என்கிட்ட எல்லாமே போய் தான் சொல்லியிருக்கியாடா, என் புருஷன் பணத்தை வச்சு நீ வந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு எங்கோ இருக்கிற உன் மாமா அனுப்புனாரு அப்படின்னு சொல்லி இந்த நிமிஷம் வரைக்கும் ஏமாத்திருக்கியடா. ஆ முத்துலாம் ஆதாரம் கொண்டு நிரூபிச்ச நிரூபிக்கிற அளவுக்கு ஆயிட்டடா, சீ நீலாம் மனுஷனாடா அப்படி இப்படிங்கிறாங்க. என்னம்மா சாப்பிட்டா டீல் பண்ணுறீங்க, மெயினாக பேசுங்க அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, அவன் என்னைக்கடா பேச போகிறான், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் அவனுக்கு உதவிகரமாக இருக்கணும், அவன் தான் பெரிய ஆளுன்னு பேசிக்கிட்டு இருப்பான். இன்றைக்கி அவன் பண்ணது தப்புன்னு சொல்லி அவன் விமர்சித்து பேச போகிறாங்களா? கிடையாது. ரோகிணி பெரிய பணக்காரி, அவன் என் மருமகா, மனோஜ் நிறைய உழைச்சிருக்கான் அப்படின்னு தான் பேசிகிட்டு இருப்பான். இப்போ நான் நடுநிலையாக பேசுகிறேன். டேய் மனோஜுங்க பாரு, என்னோடய உழைப்பு என்னோடய உழைப்பு என்னோடய பையங்க மூணு பேருக்கும் பயன்படுத்துறதுக்கு முழு உரிமை இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. என்ன அதனால் அப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கேன். உன்னுடைய பர்னிச்சர் கடை வருமானத்தில் நாலு பங்கு, நாலு ஓனர் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் மனோஜ் என்னப்பா நாலு ஓனர்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. நான், முத்து, ரவி, மனோஜ் ஆக நாலு ஓனர். அதில் நூறுரூவா வருமானம் வந்தாலும் ஆளுக்கு இருபத்தஞ்சி ரூபா, இருபத்தஞ்சி ரூபா சரியா? நட்டம் நூறுரூவா வந்தாலும் ஆளுக்கு இருபத்தஞ்சி ரூபா நட்டம். இதுதான் கணக்கு. இன்னையிலேருந்து எவ்வளோ வியாபாரம் ஆகுது ஏதாகுது அப்படின்னு சொல்லி கணக்கை வந்து வீட்டில் என்கிட்ட நீ கொடுக்கணும் சரியா? ஒன்று. ரெண்டாவது, ஒன்றை வந்து நம்புறதுக்கு யாரும் தயாராக இல்லை. எப்பா சூப்பராக சொன்னப்பா, இவனை நம்ப முடியாது. அங்கேயே பத்து ரூபாய்க்கு வியாபாரம் ஆகுதுன்னா இங்கே ரெண்டு ரூபாய்க்கு தான் வியாபாரம் ஆகுதும்மா. நான் கார் ஓட்ட போயிடுவேன், ரவி ஹோட்டலுக்கு வேலைக்கு போயிடுவான். என்ன மற்றபடி அவன் நம்ப முடியாதுப்பா அப்படிங்கிறாங்க. முத்து நீ சொல்கிறது நூறு சதவீதம் உண்மை. சிசிடிவி கேமரா வச்சுருவோம், அங்கே என்ன வியாபாரம் நடக்கு, என்ன நடக்கு, எது நடக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஏன்னா என்ன கணக்கோ அதை கொடுக்கணும். அப்படி உனக்கு அதை நடத்த விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னால் பொதுவாக வீட்டுக்கு கொடுத்துரு, உனக்கு என்ன ஷேரிங்கோ அது வந்துடும் அப்படிங்கிறப்ப அதுக்கெலாம் சம்மதிக்க முடியாது, வைக்க முடியாது அப்படிங்கிறாங்க.
ஏலே அப்படிங்கிறாரு முத்து, உன்கிட்ட சம்மதம் கேட்கல, அப்பா சொன்னதை கேட்டுக்க அவ்வளோதான், சரியா? நான் சரியான கோவத்தில் இருந்தேன், அப்பா பேச ஆரம்பிச்சோன்னா நான் அமைதியாகிட்டேன், அவ்வளோதான், சரியா? ஒழுங்காக இருந்துக்கோ அப்படிங்கிறாங்க. இல்லை இதுக்கு நான் சம்மதிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. சம்மதிக்க முடியாதுன்னா கடையை விட்டு தூரம் போ, ஆ நாங்கள் எப்படி பார்க்கணுமோ பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் தர முடியாது, கடை ரோகிணி பேரில் இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே முத்து கேட்குறாரு, எவன் வீட்டு பணத்தில் இல்லை, யார் பேரில் நீ பத்திரம் முடிப்ப? எங்கள் அப்பா பணத்தில் உன் பொண்டாட்டி பேரில் பத்திரம் முடிப்பியல, எங்களை பார்க்க கேனைய மாதிரி இருக்கோம் அப்படிங்கிறாங்க. முத்து, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, நாங்கள் வந்து இந்த பணத்தை தரணும் தான் இருந்தோம் அப்படிங்கிறாங்க. எப்போம்மா, எத்தனை நூற்றாண்டு கழிச்சு? நீங்கள் யார் எப்படி எல்லாம் எனக்கு தெரியும், இந்த வீட்டுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், சரிதானா? இதெல்லாம் என்கிட்ட சொல்லாதீங்க, எங்களுக்கு இப்போ எங்கள் அப்பா பணத்தில் ஆரம்பிக்கப்பட்டது இது, அதனால் எங்களுக்கு வந்தாகணும் அப்படின்ட்டு இருக்கும்போது ரவி சொல்கிறாங்க, அண்ணி இது வரைக்கும் நீங்களும் ஒன்றும் என்னெல்லாமோ பேசியிருக்கீங்க, நான் உங்ககிட்ட எதுவுமே பேசிக்கிட்டு இல்லை, நீங்கள் பண்ண தப்பு அண்ணி, இந்த கடை இப்போ பொதுவாக தான் இருக்கும், அப்பா தான் கடையை நடத்துவாங்க, மனோஜுக்கு அதில் வர லாபத்தில் ஒரு பங்கு அவ்வளோதான், இதோட நின்றுக்கிட்ட சொல்லுங்கள், இனிமேல் கடை பக்கத்தில் வந்தால் அப்புறம் நல்லா இருக்காது அப்படின்றாங்க. இதை கேட்ட ரோகிணிக்கு மனோஜுக்கு ரொம்ப கடுப்பில் ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. மனோஜ் ரவி கூட இப்படி பேசுகிறான், எல்லாத்துக்கும் காரணம் இந்த முத்து மீனாவும் தான் அப்படிங்கிறாங்க. எனக்கு தான் நல்லாவே தெரியுது ரோகிணி, இனிமேல் நான் என் கடையும் போச்சு, நான் என்ன பண்ண முடியும், இந்த கடையை வச்சு தான் எனக்கு டீலர்ஷிப் வந்துச்சு, அதில் உள்ள வருமானம் நம்ம எப்படி வரும், அதுலேயும் உங்களுக்கு நாலு பங்குன்னா அது எப்படி அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. மனோஜ் கடை என் பேரில் தான் இருக்குன்னா எழுதி கொடுத்தா தானே அப்படின்ட்டு இருக்கும்போது கதவை தட்டுறாரு முத்து. வெளியே வாங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கோம் உங்கள் பாட்டில் உள்ளே போகிறீங்க, கடை சாவியை எங்கள் அப்பாட்ட கொடுங்க சரிதானா, இப்போ நான் பத்து நிமிஷத்தில் அக்ரிமெண்ட் பேப்பர் அடிச்சுட்டு வருவேன், அதில் கையெழுத்தை போட வேண்டியது உன் பொண்டாட்டியோட பொறுப்பு, புரியுதுல? அது போக இன்னொரு அக்ரிமெண்ட் நாலு பேரும் ஓனருன்ட்டு அதில் உன் புருஷன் கையெழுத்து போடணும், அதை சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு முத்து கார் எடுத்துகிட்டு போகிறாரு. ஒரு பத்திரத்தில் டைப் பண்ணி அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து வாங்கி பேப்பரும் அந்த அவங்க அக்ரிமெண்ட் போட்டது அந்த பழைய ஓனர்கிட்ட அதையும் வாங்கிடுறாங்க, சாவியும் வாங்கிறாங்கப்பா நாளைலேருந்து நீ தான்ப்பா ஓனரு, நீ தான் நடத்துகிற, அதில் லாபமோ நட்டமோ, லாபம் வந்துச்சுன்னா மனோஜுக்கு ஒரு பங்குப்பா, இல்லைன்னா அதுவும் கிடையாதுப்பா, கொடுப்பா அப்படிங்கிறாங்க. காலையிலே அண்ணாமலை சோக்கா பரப்பிடுதாரு, டேய் முத்து இன்னைய கொண்டு என் பர்னிச்சர் கடையில் விடுறா அப்படிங்கிறாங்க. எங்கள் மனோஜுக்கு வயித்தெரிச்சல்னா தாங்க முடியல, இந்த முத்து பையன் நம்ம தொழில் எல்லாத்தையுமே கெடுத்துட்டானே, எல்லாமே போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பாங்க. ரோகிணி நான் இவங்ககிட்டலாம் அசிங்கப்பட்டு இங்கே இருக்க முடியாது, பேசாமல் நம்ம டிக்கெட் போட்டு உங்கள் அவங்க அப்பாட்டே போயிடலாம் அப்படிங்கிறாங்க. எங்கள் அப்பா வந்து உள்ளே இருக்காங்க மனோஜ், நீங்கள் உள்ளேயா போவீங்க அப்படிங்கிறாங்க. நான் எதுக்கு உள்ளே போகணும், உங்கள் அப்பாவுக்கு தான் கோடிக்கணக்கான சொத்து இருக்கே, அந்த வீட்டில் போய் இருப்போம், அங்கே என்னென்ன பிஸ்னஸ் இருக்கோ அதை நம்ம பார்ப்போம், இந்த எங்கள் அப்பாவே ஒரு தொழிலதிபரான அப்புறம் நான் இப்படிலாம் இருக்க முடியாது வைக்க முடியாது அப்படிங்கிறாங்க. மனோஜ் நான் எங்கள் மாமாட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. ரோகிணி உங்கள் மாமாட்ட கேட்டு சொல்லுதுன்னு சொல்லுதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காத, சீக்கிரம் பண்ணு ரோகிணி, எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போனோன்னா பார்க்கில் போய் உட்காந்துருக்காங்க. மொட்டை ப சந்தோஷ் முன்னாடி, என்ன நண்பா எனக்கு முன்னாடி வந்துட்டேன், கடைக்கு போகலையா அப்படிங்கிற. கடை இருந்தால் தான் போக முடியும் அப்படிங்க. என்னாச்சு அப்படிங்கிறாங்க. கடையெல்லாம் எங்கள் வீட்டில் இருந்து பிடுங்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க. பிடுங்கிட்டாங்களா? என்ன உங்கள் மாமனார் பணம் மட்டும் தான் இருக்கார், எப்படி பிடுங்க முடியும் அப்படிங்க. அது என் மாமனார் கடை பணம் கிடையாது நண்பா, எங்கள் அப்பா பணத்தை தான் வந்து எங்கள் மாமனார் இருந்த பணம்னு சொல்லி தொழில் ஆரம்பித்தேன். கடைசியில் பார்த்தா அது எங்கள் அப்பா பணம்னு சொல்லி வந்து முத்து ஆதாரபூர்வமாக நிரூபிச்சிட்டான். கடையும் வாங்கிட்டாங்க. இப்போ நான் ஒன்றுத்துக்கும் உதவாத மாதிரி வீட்டில் ஆகிட்டேன். ரொம்ப கடுப்பாக இருக்குது. அதான் ரோகிணி சொத்தை வந்து எடுக்கிறதுக்குள்ள முயற்சிகள் எடுக்க நான் எடுக்க போகிறேன். நான் வந்து இப்போ ஃபாரின் போகணும். ஃபாரின் போகிறதுக்கு எப்படியும் ஒரு நாலஞ்சு லட்ச ரூபா ஆகும். நீ தானே ரெடி பண்ணி தரணும் அப்படிங்கிறாங்க. உடனே கையெடுத்து கும்பிடுதாரு சந்தோஷ். இங்கே பாரு, ஜெயிக்கிட்டே இருக்க ஜெயிச்சிக்கிட்டே இருக்கிற குதிரைக்கு எதுனாலும் பந்தயம் கட்டலாம். தோற்றுக்கிட்டு இருக்க குதிரைக்கு எவனும் கட்ட தயாராக இருக்க மாட்டான். இனிமேல் நீ சம்பாத்தியம் பண்ணி தந்துடுவ அஞ்சு லட்சம் அப்படிங்கிறதுக்காக நான் யார்ட்டையும் கடன் வாங்கியோ வச்சியோ தர முடியாது, வாய்ப்பே இல்லை. நண்பனா வா, ஒரு டீ வாங்கி கேளு, வாங்கி தரேன். ஒரு சாப்பாடு வேணுமா அதிகபட்சம் வாங்கி தரேன் நண்பா. பேசிக்கிட்டு இரு, உன்னை வச்சு நோ யூஸ். அதனால் வேறு ஏதாவது பேசுனா பேசு, எனக்கு தூங்குறதுக்கு நேரம் ஆகுது, நீ இடத்த காலி பண்ணு அப்படின்னு சொல்லி துண்டை விரிச்சிட்டு அவர் தூங்க ஆரம்பிச்சிடறாரு. அப்போ சந்தோஷ், நீங்கள் எனக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, உனக்கு எல்லா லெவல்லையும் நான் ஹெல்ப் பண்ணிட்டேன், இனிமேல் பட்டு எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டேன், போயிட்டே இரு அப்படிங்கிறாங்க. உடனே ரொம்ப கடுப்பில் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அண்ணாமலை கடைக்கு போயிட்டு மதியம் வீட்டுக்கு சாப்பிட வந்திருக்காங்க. அப்போ முத்தும் வீட்டுக்கு போய் சாப்பிட வரணும் வந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படியா இருக்குது இந்த சூழ்நிலை அண்ணாமலைட்ட போகிறாங்க. எப்பா கடையும் பிடிங்கிட்டீங்க, ஆ சொத்தையும் பிரித்து தர மாட்டீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் முத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்களோ அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சட்டையை பிடிச்சிடுறாரு. முத்து அப்போ தான் சாப்பிட வீட்டுக்குள்ளே வர இலை யார் மேலே கையை வைக்க அப்படின்னு சொல்லி மனோஜை வெளு வெளுன்னு இருக்காரு. இந்த கை தானே எங்கள் அப்பா சட்டைக்கு மேலே கையை வச்சிச்சு அப்படின்னு சொல்லி கையை திருக்கி நொறிச்சிருந்தாரு. அம்மா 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 கை கைங்காங்க. விஜயா ஓடி வராங்க. டேய் என்னடா அவன் கையை விட்றா விட்றா அப்படிங்கிறாங்க. அவன் கையை நான் திருக்குனதுக்கு ஓடி வரேன், எங்கள் அப்பா மேலே கை வச்சு அவனை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி கெட்ட கதெல்லாம் எடுத்து வெளு வெளுன்னு வழுக்காங்க. அப்புறம் ரவி தச்சியில் வரட்டே என்னடா பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்க. அப்பா மேலே இவன் கை வச்சிட்டான்டா அப்படிங்கிறாங்க. அப்பா மேலே கை வைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி செவட்டிலேயே போடுதாரு ரவி. அந்த சூழ்நிலையில் ரோகிணி வீட்டுக்குள்ளே வராங்க. என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க எல்லாரும் மனோஜா அப்படிங்கிறாங்க. ஒழுங்கு மரியாதையாக பேர் அப்படிங்கிறாரு முத்து ரோகிணி பார்த்து. ரோகிணி ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. முத்து எதுக்கு நீங்கள் மனோஜ் அடிச்சுன்னு கேட்டால் சொல்ல மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. எங்கள் அப்பா மேலே கை வைக்கிற அளவுக்கு எனக்கு திமிராயிருச்சு அப்படிங்கிறாங்க. நான் எதுக்குடா கை வைக்கிறேன், எனக்கு குடும்ப சொத்துலையும் பங்கு தர மாட்டீங்க, கடையும் என்கிட்ட தர மாட்டீங்க, இப்போ நான் ஃபாரின் போகிறதுக்கு அஞ்சு லட்ச ரூபா கேட்டால் அவர் ஒரு மாதிரி பார்க்குறாரு, அப்போ எனக்கு கடுப்பாக தானடா இருக்கும் அப்படிங்கிறாங்க. டேய் நீ ஃபாரின் போ, தெருவில் போ, இனிமேல் போட்டு இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கரகரன்னு இழுத்துட்டு வீட்டுக்கு வெளியே போ அப்படின்னு சொல்லி கதவை பூட்டிட்டு வந்துடுறாரு. இங்கே ரோகிணிக்கு என்ன சின்னே தெரில, முழிச்சிட்டே நிற்கிறாங்க. அங்கிள் பாருங்க அங்கிள் அப்படிங்கிறாங்க. ஏம்மா இதுக்கு மேலே மனோஜ் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, ஒன்றையும் நான் அந்த வீட்டை விட்டு நான் போகணுன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் அந்த மனோஜ் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறாங்க அண்ணாமலை. இதை கேட்ட ரோகிணி ரொம்ப ஷாக்குறாங்க. ஆண்டி சொல்லுங்கள் ஆண்டி, மனோஜ் நாங்கள் என்ன ஆண்டி பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. எங்கெங்க மனோஜ் பண்ண தப்பு தாங்க, வீட்டுக்குள்ளே கூப்பிடுங்க.
அவன் படித்தவங்க, பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணவங்க, அவனுக்கு அசிங்கமாயிருங்க, தயவுசெய்து கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, இத்தனை பிள்ளைங்க வச்சுன்னா ரொம்ப கெத்த புண்ணியமாக வந்துட்டு போயிட்டேன். ஆனால் இவ்வளோ வயசுக்கு மேலே என் சட்டைக்கு மேலே அவன் கை வச்சிட்டான், இனிமேல் அந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. இல்லை மனோஜ் என் வீட்டுக்குள்ளே வருவான் அப்படின்னு சொன்னோன்னா நான் வீட்டை விட்டு வெளில போயிடுவேன் அப்படிங்கிறாங்க. விஜயா ஒரு பதிலும் சொல்ல முடியாமல் கவுந்துட்டு இருக்காங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.